அனைத்து இனிய உள்ளவங்களுக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குங்க. 4 பல்லு தாங்க ஆகுது. போன ஈத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல்லு படாமே கன்று போட்டுருதுங்க நண்பர்களே. இப்போ 4 பல்லு தான் ஆகுதுங்க. மாட்டிற்கு சுழி சுத்த நண்பர்களே. நெத்தியில் ஒரே சுழி, நடுமுதுகில் ஒரே சுழிங்க. போன ஈத்துல வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே 11 லிட்டர் கறந்துருக்குங்க. 6 5 11 லிட்டர் கறந்துருக்குங்க. இந்த ஈத்துக்கு வந்து ஒரு 2 லிட்டர் கண்டிப்பாக ஏறுங்க. ஒரு 13 லிட்டர் கண்டிப்பாக ஏறுங்க. 13 லிட்டர் நம்ம கேரண்டி கொடுத்துடலாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம லோக்கலில் எடுத்த மாடுங்க. தீனி தண்ணிக்கோ மேய்ச்சலுக்கோ எது எல்லாத்துக்குமே ஃபுல் கேரண்டியோடு கொடுத்துடலாங்க. 4 காம்புக்கு முட்டினா உதச்சா எல்லாத்துக்குமே நம்ம கேரண்டி கொடுத்துடலாம் நண்பர்களே. அதனால் எந்த சின்ன தப்பு கூட இல்லைங்க. இந்த மாடு விற்பனைக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாக்கிமட்டிங்க Valapadi Riya Farm தான் நண்பர்களே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே 59,000 விலை சொல்லியிருக்குங்க. 59,000 விலை சொன்னாலும் கண்டிப்பாக என்ன பண்ணால் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாட்டில் நம்ம டெலிவரியும் கொடுத்துடலாங்க. மாடு இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு 15 லிட்டர் எடுக்குங்க. நல்லா தீனி கொடுத்தா 15 லிட்டர் எடுக்குங்க. ஒரு 13 லிட்டர் கெட்டியே கறக்குங்க. இன்னும் கன்றுன்ற பார்த்தீங்கன்னா நண்பர்களே 10 to 15 நாள் டைம் இருக்குங்க. இந்த பாருங்கள், சுழியும் காமிச்சிருக்கோம். நெத்தியில் ஒரே சுழி, நடுமுதுகில் ஒரே சுழிங்க. அதுவும் காமிச்சிருப்பாங்க. கழிப்பு சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. கன்றுக்குட்டி வயசு தாங்க, 4 பல்லு தாங்க ஆகுது. இந்த மாடு வேணும் வருங்க, ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பண்ண அனுசரித்து வாங்கிக்கணும் நண்பர்களே. ஓவரால் தமிழ் ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் கொடுத்துடலாம் நண்பர்களே. அதுக்கு வந்து தனியாக டெலிவரி சார்ஜ் வந்துடும் நண்பர்களே. மடிக்கல் பாருங்கள், காம்பளத்தை பாருங்கள். நல்லா காம்பு கேப் அதிகங்க. நல்லா அந்த இதுக்கு நல்லா கறக்குங்க. அடுத்த இதுக்கு விற்றாலும் பணம் போகாத அளவுக்கு இருக்குது நண்பர்களே. இந்த மாடு வேணும் வருங்க, விலையில முன்ன பண்ண அனுசரித்து வாங்கிச்சுக்கோங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நம்மகிட்ட வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே 100% நம்ம கேரண்டி நண்பர்களே. தீனி தண்ணி கேரண்டி கொடுத்துலாங்க, முட்டை வச்சு கேரண்டி கொடுத்துலாங்க, 4 காம்பு கேரண்டி கொடுத்துலாங்க, மூலத்துக்கு கேரண்டி கொடுத்துலாம், பாலுக்கு கேரண்டி கொடுத்துலாம் நண்பர்களே.